அர்ச்சுனா ராமநாதன் தேர்தலுக்கு செலவு செய்த விடயம் தொடர்பாக தற்பொழுது வெளியாகியுள்ளதாக புதிய ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் எவ்வளவு தேர்தலுக்கு செலவு செய்தார் என்கின்ற கேள்வி பரவலாக எழுப்பப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் அதிக தொகை முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்களை ஐயா ஸ்ரீதரன் அவர்களும் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்களை அங்கையன் மற்றும் ஏறத்தாழ அனளவாக சுமந்திரன் அவர்களும் அதிகளவாக செலவு செய்யப்பட்டுள்ளதை காண முடிகின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் தேர்தலுக்கு செலவு செய்த காசு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனாவுடைய தேர்தல் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டவர்கள் அதிகளவான பணத்தினை செலவு செய்தவர்களில் முதன்மையான இடத்தினை எட்டிப்பிடித்திருக்கக்கூடியது வேறு யாருமில்லை, மயூரன் மற்றும் யோகபாலன் ஆகியோர். அவர்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஒரு லட்சம் ரூபாய்கள் செலவு செய்ததாக அவர்கள் கணக்கு காட்டியிருந்தார்கள். ஆக மயூரன் யோகபாலன் அவர்கள் முப்பத்தி ஆறு லட்சம் இணைந்து காட்டியிருப்பதும், அதே போன்று சுமந்திரன் ஐயாவும் அதே போன்ற கணக்கினை காட்டியிருப்பதும், அங்கையனும் அதே கணக்கை காட்டியிருப்பதும், சிறிதரன் ஐயா முப்பத்தொன்பது லட்சத்தை காட்டியிருப்பதும் இந்த கணக்கு விடயங்கள் எல்லோரிடம் ஒத்துப்போகிறது. அப்படியென்றால் மயூரன் யோகபாலன் ஆகியோருடைய தேர்தல் செலவு இருவருடைய கணக்கும் இந்த புள்ளிகளுடன் ஒத்து போகிறது. அப்படி ஒத்து போகின்ற பொழுது எப்படி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்களுடன் அர்ச்சுனா ராமநாதன் கணக்கு காட்டியிருக்கிறார்? அர்ச்சுனா ராமநாதன் தேர்தல் செலவுக்கு செய்ய செலவு செய்யப்பட்ட கணக்கு பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் என அந்த ஊடக செய்தி தெரிவிக்கிறது. அப்படி என்றால் Vanni mainthan தளத்தின் ஊடாக ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் தேர்தலுக்கு செலவு செய்யப்பட்டதாக அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். புத்தகம், அதைவிட நோட்டீஸ், டிஷர்ட் என்பவருக்கு இந்த செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரம் டிஷர்ட்டுக்கு இருபத்தி எட்டரை லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவித்து அந்த காசுகள் வந்ததாக அவர் தெரிவித்திருந்தார். அதே பொழுது தான் சிறைச்சாலையில் இருந்து எழுதிய புத்தகம் அளிப்பதற்கும் பணம் வாங்கப்பட்டிருந்தது. அதுபோன்று ஏனைய விடயங்களும் வாங்கப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்த தேர்தல் கணக்கினை அவர் தனது முகநூலிலே வெளியிடவில்லை. ஏன் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிடவில்லை என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அவர் தனது வாயூடாக எமது தளத்திலே வந்து Vanni mainthan டிக்டாக் தளத்திலே வந்து சொல்லப்பட்ட காசு அதுவாக இருக்கிறது.
வட்டுக்கோட்டை தொகுதியிலே போட்டியிட்ட பத்மலோகினி நவரட்டம் அவர்களுடைய வேண்டுதலுக்கு அடிப்படையாக இணைந்து ஊர்தி அமைக்கப்பட்டு பிக்கப் வாகனத்திலே அதனை கிரிலேண்ட் ஐயா செலவு செய்திருந்தார். நான் நினைக்கிறேன் ஒன்பதரையிலிருந்து பதினொன்றரை லட்சம் ரூபாய் அந்த ஊர்திக்காக செலவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது பத்மலோகினி அக்காவுக்காக தனிநபர் ஒருவராக தனது பிக்கப் வாகனத்திலே அந்த செலவை செய்திருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அது வெளிநாட்டிலிருந்து யாரும் அவருக்கு காசு அனுப்பவில்லை. அவர் லண்டனிலிருந்து இலங்கையிலே சென்றிருக்கின்றார். அங்கே ஒரு தொழில்துறையை வைத்து நடத்தி கொண்டு வருகின்றார். ஆகவே அது தனது சுய விருப்பின் பிரகாரம் அவர் அதை செய்திருந்தார். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், இந்த ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை விட அர்ச்சுனாவுக்கு தனிப்பட்ட ரீதியிலே வங்கிகளுக்கு பல லட்சக்கணக்கான பணம் சென்றடைந்தது. இப்பொழுது இந்த கணக்கு வரும் வரை வன்னிவேந்தனாகிய நாங்கள் காத்திருந்தோம். தயவுசெய்து உறவுகளை இதை நாங்கள் வெளியில் கொண்டு வர வேணும். காரணம், நாங்கள் லஞ்ச ஊழலுக்கு எதிராக வந்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதிவேக வேகமாக அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறுபட்ட விடயங்களை திசை திருப்பி கொண்டு வந்திருந்தார். அதற்கான காரணம் என்ன என்பது இப்பொழுது புரிந்திருக்கும். ஆகவே இன்று எமது டிக்டாக்ல இதுதான் நாங்கள் பேசப் போகிறோம். காரணம், ஐம்பத்தி ஆறு லட்சத்தை விட முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட காசுகள் எமக்கு தெரிந்து மட்டும், எமக்கு மக்கள் அனுப்பிய அந்த துண்டோலின் ஊடாக மட்டும் எமக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது. ஐம்பத்தி ஆறு பிளஸ் முப்பது எண்பத்தி ஆறு லட்சம் எமக்கு தெரிந்து மட்டும் அனுப்பப்பட்டிருக்கு. அது தவிர சுயேட்சைக்குழு போட்டியிட்ட பத்மலோகினி நவரட்டம் மற்றும் தா கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு ஆளுக்கு இரண்டு லட்சம், ஒரு ஆளுக்கு ஒன்று லட்சம், அது மேலதிகமாக அந்த கணக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அது நாங்கள் இதில் சேர்க்கவில்லை. மயூரனுக்கும் யோபாலனுக்கும் இணைந்து மயூரனுக்கு பதினேழு லட்சத்துக்கு மேற்பட்ட காசுகள் அல்லது இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட காசுகள் புலம்பெயர் தேசத்திலிருந்து முப்பது நாட்கள் அனுப்பப்பட்டதாக இருந்தால், அர்ச்சனாவுக்கு தனது தனி பேங்கில் வழியாக போன அந்த காசுக்கு என்ன கணக்கு? ஏன் அந்த கணக்கு அவர் இன்னும் காட்ட இல்லை? இந்த இடத்தில் அர்ச்சனாவுடைய இரட்டை முகம் அம்பலப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் பேசுகிறார், அதை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். நாங்கள் நேற்றும் சொல்லியிருந்தோம், அவர்கள் ஆதரவை வழங்குகிறோம். எதற்காக என்றால் அவர் தேர்தலிலே போட்டி அந்த ஊழலை கொண்டு வருகின்றார், அதற்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம். ஆனால் கணக்கு விஷயத்தில் அவரை நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம்னு சொல்லியிருந்தோம். இன்று அதை பற்றி பேச போகிறோம். நேற்று Vanni mainthan ஆகிய நாங்கள் இப்படி பேசிவிட்டு இன்றைக்கு இப்படி இந்த மக்கள் அனுப்புகின்ற காசுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கும். அப்போ மக்கள் அனுப்பிய காசு தேர்தலுக்கு பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவு செய்தான்னு சொன்னால் எதற்காக தேர்தலுக்கு காசு தாருங்கன்னு மக்களிடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் கேட்டிருந்தார். இந்த பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை ஏன் அவர் தனது முகநூலில் பதிவு செய்யலை? அப்ப கௌசல்யா செலவு செய்த காசுடைய விவரம் எங்க?
எங்க இந்த சுயேட்சை வேட்பாளர் கௌசல்யா செய்த விடயம் எங்க? இதனை நான் கேட்கப்பட்டிருந்த பொழுது அதை வெளியிடவில்லை. இந்த விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றது. இன்று காரசாரமான விடயங்கள் இருக்கின்றன. இதுதான் நாங்கள் இன்று பேச போகிறோம். தயவு செய்து அனைவரும் வாருங்கள். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பணம் அனுப்பியவர்கள் தயவு செய்து வாருங்கள். இன்று நாங்கள் பேச போகிறோம். காரணம், தொடர்ந்தும் அவர்கள் இப்பொழுதும் பணம் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பணம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கொடுக்கப்பட்ட பணத்துக்கு இதுவரை கணக்கு காட்டவில்லை. ஆக முறைகேடான முறையிலே ஆடம்பரமான வாழ்க்கையிலே அர்ச்சுனா ஈடுபட்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தயவுசெய்து மக்களை கோவிச்சாலும் பரவாயில்லை, இது தடுத்து நிறுத்தப்படணும். எத்தனையோ மக்கள் அங்கே ஒரு நேரம் உணவுக்கு வழியில்லாமல் இருக்கிறோம். அப்போ இது இத்தனை லட்சம் இது எங்களுக்கு தெரிஞ்ச மட்டுமே முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட இருக்குது. இன்னும் மக்கள் அனுப்புறதா சொல்லியிருக்கிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த காசு அனுப்பிய அனைவரையும் இதில் கொண்டு வந்து பேச விட போகிறோம். இவர் அனுப்பிய காசு கணக்கு காட்டணும், இது எங்கே போகணும் என்று, அல்லது தேர்தல் திணைக்களத்தில் வந்து ஒரு புதிய புதிய ஒரு முறைப்பாடு செய்து செய்திருக்கோம். இவருக்கு வழக்குக்கு இருபது வழக்குக்கு அல்லது பத்தொன்பது வழக்குக்கு ஒரு வழக்குக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் படி காசு அனுப்பப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்போ அந்த வழக்குக்கு அனுப்பப்பட்ட காசினுடைய கணக்கு அர்ச்சுனா பேச வேண்டும். கண்டிப்பாக இது பேச வேண்டும். ஆகவே நாங்கள் இன்று இந்த விடயம் தொடர்பாக உடைத்து பேசுவோம். தயவுசெய்து வரவும் வரவும். இந்த கணக்கு வழக்கில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். அர்ச்சனாவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம், மாமம் கொடுக்கிறோம். எதற்கு? அவர் லஞ்ச ஊழல்களை வெளிக்கொண்டு வரணும்னு சொன்னார், அதை கொண்டு வரணும். அப்போ லஞ்ச ஊழல்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய நீங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட காசினை பணத்து தொடர்பாக ஏன் ஐயா கணக்கு காட்டல? மக்களை கணக்கு காட்டிட்டு போங்க. எங்கள் தளத்தில் வந்து பணம் சேகரித்தீர்கள், அது அந்த பணத்தை வழங்கிய மக்கள் அதுக்கு கணக்கு கேட்கிறார்கள், அதுக்கு காட்டவில்லை. இதுவரை அவருடைய நம்பர் எல்லாம் விளக்கடிச்சீர்கள், ஏன் செய்தீர்கள்? ஆகவே இது உடைத்து பேச வேண்டியது. தயவு செய்து மக்களை இன்று வாருங்கள். லண்டன் டைம் மதியம் நான்கு மணி, இலங்கை நேரம் ஒன்பதரைக்கு எங்களது டிக்டாக் நேரில் தொடங்கும். Vanni mainthan டிக்டாக்ல இடம்பெறும். அதில் இல்லாட்டி வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் என்கின்ற டிக்டாக்லேயே எமது நேரலை இன்றைக்கு இடம்பெறும். தயவு செய்து தவற விடாமல் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வாருங்கள். இது உங்களுக்கான நேரம், பேச வேண்டிய நேரம், பேசுவதற்கான நேரம். இணைந்திருப்போம். கொமன் பகுதியிலே அதற்கான இணைப்பு வழங்கப்படுகிறது. அதனூடாக இணைந்து கொள்ளுங்கள். அல்லது எமது பேஸ்புக்கினூடாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதனுடைய இணைப்பு கீழே வழங்கப்படுகிறது. நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். உங்கள் நண்பன் Vanni mainthan.